அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 102, நாணுடைமை. குறள் எண் 1012. ஊன் உடை அச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறு அல்ல நாண் உடைமை மாந்தர் சிறப்பு. ஊன் உடை அச்சம் உயிர்க்கு எல்லாம் வேறு அல்ல நாண் உடைமை மாந்தர் சிறப்பு. உணவும் உடையும் பிறவும் எல்லா உயிர்க்கும் பொதுவானவை. ஆனால் நன்மக்களுக்குச் சிறப்பினை உடையது நாணம் மட்டுமே ஆகும். உணவும் உடையும் பிறவும் எல்லா உயிர்க்கும் பொதுவானவை. ஆனால் நன்மக்களுக்குச் சிறப்பினை உடையது நாணம் மட்டுமே ஆகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.